மனதை ஆளும் மனித உணர்வுகளை வெளிப்படுத்தும் உருப்படியே பதமாகும். பாவம், அபிநயம், நளினம் என பரதத்தின் தனித்துவத்தையும் கலைஞரின் நிருத்திய திறமையையும் பார்ப்போருக்கு சேர்ப்பிக்கும் உருப்படியே பதம். தன் மனதை ஆளும் நாயகன் ஆகிய நடராஜனை எதிர்பார்த்து காத்திருக்கும் நாயகியின் ஆசைகளையும் தவிப்புகளையும் காதலையும் கருவாக கொண்ட உருப்படியே தெருவில் வாரானோ என தொடங்கும் இந்த பதம். ராகம் காமாஸ், தாளம் ரூபகம்.
La prochaine danse est le Padam. Le Padam raconte l'histoire d'une femme qui est passionnément amoureuse de Natarajan. Elle se prépare chaque matin afin de pouvoir l'accueillir lors de sa traversée. Elle le décrit, l'attend, le comble d'éloges et s'impatiente. Elle aimerait trouver une confidente, mais elle n'a personne avec qui partager ses émotions. Mais son amour ne change jamais, elle est toujours aussi amoureuse de lui. Mélodie Kamas, rythme Rubagam.
அபிராமி நாட்டியாஞ்சலி பள்ளியிலே சங்கீத ஆசிரியராக கடமையாற்றி பல மாணவிகளை உருவாக்கி வருகின்ற நித்யா பானு அவர்கள் இங்கே அடுத்ததாக அடுத்த பாடலை குரலிசையை வழங்கப் போகின்றார். உற்சாகமான கரகோஷத்தோடு எங்கள் குயில் இசையை வரவேற்றுக் கொள்வோம்.
தெருவில் வாரானோ வாரானோ வாரானோ. நடராஜன் தெருவில் வாரானோ, என்னை சற்று திரும்பி பாரானோ. நடராஜன் தெருவில் வாரானோ, என்னை சற்று திரும்பி பாரானோ. நடராஜன் தெருவில் வாரானோ, என்னை சற்று திரும்பி பாரானோ. நடராஜன் தெருவில் வாரானோ, என்னை சற்றே திரும்பி பாரானோ நடராஜன் தெருவில் வாரானோ, என்னை சற்று திரும்பி பாரானோ நடராஜன் தெருவில் வாரானோ, என்னை சற்று திரும்பி பாரானோ நடராஜன் தெருவில் வாரானோ. ஓ உருவிழியோடு திரிபுரத்தையும் உடல் எரி செய்த நடனராஜன் உருவிழியோடு திரிபுரத்தையும் உடன் எரி செய்த நடனராஜன் தெருவில் வாரானோ, என்னை சற்று திரும்பி பாரானோ நடராஜன். வாசல் முன் நில்லானோ எனக்கொரு வாசகம் சொல்லானோ, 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 நேசமாய் புள்ளேனோ கழல் வைத்த ராசனை வெல்லேனோ, நேசமாய் புள்ளேனோ கழல் வைத்த ராசனை வெல்லேனோ, தேசீக பம்பள வான நடம் பூரி தேவாதி தேவன் சிதம்பரநாதன், தேசிக வல வான நடம் பூரி தேவாதி தேவன் சிதம்பரநாதன் தெருவில் வாரானோ என்னை சற்றே திரும்பி பாரானோ நடராஜன். போது போகுதில்லையே எனக்கொரு தூது சொல்வாரில்லையே. போது போகுதில்லையே எனக்கொரு தூது சொல்வாரில்லையே. தூது சொல்வாரில்லையே. தூது சொல்வாரில்லையே. போது போகுதில்லையே எனக்கொரு தூது சொல்வாரில்லையே. ஈதரின் தேனில்லையே என் மேல் குற்றம் யாதொன்றும் இல்லையே. ஈதரின் தேனில்லையே என் மேல் குற்றம் யாதொன்றும் இல்லையே. வேதனும் ஆளும் மூவாயிரரும் சூழ விண்ணவரும் தொழாடிய பாதன். வேதனும் ஆளும் மூவாயிரரும் சூழ விண்ணவரும் தொழாடிய பாதன் தெருவில் வாரானோ என்னை சற்றே திரும்பி பாரானோ நடராஜன் தெருவில் வாரானோ என்னை சற்றே திரும்பி பாரானோ நடராஜன் தெருவில் வாரானோ என்னை சற்றே திரும்பி பாரானோ நடராஜன் நடராஜன்.